3. திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோயில், மயிலாடுதுறை. சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கும் ஆயுள் பீதி, திருமண தடை, குழந்தை பிரச்சினைகள் ஆகியவற்றிற்கு மிகப்பெரிய தீர்வு தரும். அபிராமி அம்மன் அருளால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் புது ஒளி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இங்கு நடைபெறும் சதாபிஷேகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட ஆயுளை வழங்கும். 4. திருவெடிகுடி வேதபுரீஸ்வரர் கோயில், கும்பகோணம். இந்த கோயில் சூரிய பகவானுடன் தொடர்பு கொண்டது. சிம்ம ராசிக்காரர்களின் அதிபதி சூரியன் என்பதால் இங்கு தரிசனம் செய்தால் ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, சமூக உயர்வு அதிகரிக்கும். இந்த கோயிலுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் போய் வந்தால் அவர்கள் ஜாதகத்தில் சூரிய கிரக தோஷங்களை சரி செய்ய உதவும். 5. திருக்கோவிலூர் வீரட்டானேஸ்வரர் கோயில், விழுப்புரம். 8 வீரட்டானம் கோயில்களில் ஒன்று. இந்த கோயிலுக்கு சிம்மராசிக்காரர்கள் போய் வந்தால் அவர்களுக்கு ஏற்படும் கடன் சிக்கல், வழக்குகள், எதிரிகள் ஏற்படுத்தும் பிரச்சினைகளை அகற்றும். சிம்மராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த 5 கோயிலுக்கும் போய் வரும்படி உங்களை அன்புடன் Kungumam Tv கேட்டுக்கொள்கிறது. முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.